ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு மூதாட்டி வாழ்ந்து வந்தாள். அவள் மிகவும் நல்ல மனசுக்காரி, அறிவாளி, எப்போதும் மகிழ்ச்சியாக இருந்தாள். கிராமத்திலுள்ள மக்கள் அனைவரும் அவளை மிகவும் நேசித்தார்கள். அவர்கள் அவளை சந்தித்து தங்கள் பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்ளவும் ஆலோசனைகளை கேட்கவும் வழக்கமாக வந்தார்கள். ஒரு நாள் அந்த கிராமத்தில் இருந்த ஒரு இளைஞன் அவளிடம் கேட்டான், பாட்டி, நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறாய். எது நடந்தாலும் உனக்கு சோகமே வராதா? உனக்கு கஷ்டம் வந்தால் கவலைப்படவே மாட்டியா என்று கேட்டான். அதற்கு அந்த மூதாட்டியோ மெதுவா மெதுவாக சிரித்து கொண்டு சொன்னாள், மகனே, வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் ஒருபோதும் எப்போதும் இருக்கும். சில நாட்கள் நல்ல நல்லதாக இருக்கும், சில நாட்கள் கஷ்டமானதாக இருக்கும். ஆனால் மகிழ்ச்சியை வெளியில் இரு மகிழ்ச்சி வெளியில் இருந்து வருவதில்லை, அது நம்முள்ளே தான் இருந்து வரும். அந்த இளைஞன் குழப்பமாக கேட்டான், அது எப்படி பாட்டி? கஷ்டம் வந்தாலும் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? மூதாட்டி தன் வாழ்க்கை கதையை சொல்ல ஆரம்பித்தாள். நான் இளமையில் என் கணவரும் குழந்தைகளும் என வாழ்ந்து வந்தோம். நாங்கள் பணக்காரர்கள் அல்ல, ஆனால் மகிழ்ச்சியாக இருந்தோம். ஒரு நாள் என் கணவர் நோய்வாய்ப்பட்டு மருந்து வாங்கக்கூட பணமில்லாமல் எவ்வளவு முயற்சி செய்தும் அவர் இறந்து விட்டார். அது என் வாழ்க்கையின் மிகுந்த துயரமான நாளாக இருந்தது. நான் அழுது கொண்டும் சோகத்தோடும் இருந்தேன். எனக்கு இனி ஒருபோதும் மகிழ்ச்சி என்பதே வராது என்று நினைத்து கொண்டேன். இளைஞன் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். மூதாட்டி தொடர்ந்தாள், சில காலத்துக்கு பிறகு எனக்கு புரிந்தது. என் சோகத்தில் எப்போதும் நான் மூழ்கி கிடந்தால் என்னுடைய கணவர் திரும்பி வரவே மாட்டார். என் பிள்ளைகளுக்காக நான் வாழ வேண்டும். என் பிள்ளைகளுக்கு நான் தேவை. அதனால் நான் மீண்டும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். அந்த நாளிலிருந்து வாழ்க்கையை வேறு விதமாக பார்க்க ஆரம்பித்தேன். நல்லதோ கெட்டதோ, அதை எதுவானாலும் அதை என்னுடைய மகிழ்ச்சியை மட்டும் பாதிக்கக்கூடாது என்று தீர்மானித்தேன். இளைஞன் ஆச்சரியமாக கேட்டான், அது எப்படி பாட்டி? எப்படி முடியும்? மூதாட்டி மென்மையாக சிரித்து கொண்டு சொன்னாள், ஒவ்வொரு நாள் காலையிலும் நான் எழுந்ததும் என்னிடம் சொல்லிக்கொள்வது இதுதான். இன்று ஒரு புதிய நாள். இன்று நான் மகிழ்ச்சியாக இருக்க ஏதாவது கண்டுபிடிப்பேன். சில நாட்கள் கஷ்டமாகத்தான் இருக்கும், ஆனால் எதையாவது புதிதாக முயற்சி செய்து கண்டுபிடிப்பேன். பூ ஒரு பூ மலர்ந்திருக்கும் அல்லது ஒரு புதிய நண்பரை சந்திப்பேன். எப்போதும் எல்லாவற்றுக்குமே நன்றி சொல்லிக் கொள்வேன். இளைஞன் மீண்டும் கேட்டான், ஆனால் பாட்டி, பெரிய துயரம் வந்தால் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பது? மூதாட்டி பதிலளித்தாள், அது எளிதல்ல மகனே. ஆனாலும் நான் என்னிடம் நினைவூட்டிக் கொள்வேன். எல்லாவற்றுக்கும் ஒரு காலமுண்டு. துயரமான நேரமும் கடந்து போகும். அப்போது என்னிடம் இருப்பதை நான் நினைப்பேன். என் உடல் நலம், நண்பர்கள் அல்லது வெறும் உயிரோடு இருப்பதே கூட ஒரு வரம் என்று நான் எனக்கு நானே நன்றி சொல்லிக்கொள்வேன். மகிழ்ச்சி என்பது ஒரு தேர்வு. நீ கெட்டவற்றிலேயே கவனம் செலுத்தி சோகப்பட்டால் அது நல்லவற்றை பார்த்து எப்படி மகிழ்ச்சி வரும்?
அது எளிதல்ல. ஆனால் இதுதான் உண்மையான சத்தியமே. இளைஞன் பாட்டிக்கு நன்றியை கூறி அங்கிருந்து வெளியேறினான். அந்த நாளிலிருந்து அவனும் எந்தவொரு சூழ்நிலையிலும் ஏதாவது நல்லதை தேட முயற்சி செய்தான். மெல்ல அவனுடைய வாழ்க்கை மாறத் தொடங்கியது. கஷ்டம் வந்தாலும் அவன் சிரித்து கொண்டு தாங்கிக் கொண்டான். சிறிய விஷயங்களிலேயே மகிழ்ச்சியை காண கற்றுக்கொண்டான். அந்த மூதாட்டியின் கதை கிராமமெங்கும் பரவியது. மக்கள் அனைவரும் உணர்ந்தார்கள், மகிழ்ச்சி என்பது வெளியிலிருந்து வருவதல்ல, அது நம்முள் இருந்தே வரும். எதுவானாலும் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பதை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். அதன்பின் அந்த கிராமம் மேலும் மகிழ்ச்சியான இடமாக மாறியது. அனைவருக்கும் உண்மையான மகிழ்ச்சியின் ரச ரகசியத்தை சொல்லித்தந்த அந்த அறிவாளி மூதாட்டியின் காரணமாக. நன்றி.